இரட்சிப்பை சுதந்தரிக்கப் போகிற போகிறவர்களின் நிமித்தமாக ஊழியம் செய்யும்படிக்கு அவர்கள் எல்லாரும் அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகளாயிருக்கிறார்கள்.
ஆ ஆ ரட்சிப்பை சுதந்திரிக்க போறது யாரு? யார் ரட்சிக்க ரட்சி ரட்சிப்பை சுதந்திரிக்க போறது? இந்த பக்கத்து வீட்டுக்காரரா? அவரா? இவரா? யார் ரட்சிப்பு சுதந்திரிக்க போறீங்க? நீங்க தானே.
ஆமென்.
நீங்க சிஸ்டர் ரட்சிக்கப்பட்டு உங்களுக்கு தேவ தூதர்ல இருக்க நம்புறீங்களா?
ஆமென்.
நம்புறீங்களா சிஸ்டர்?
ஆமென்.
உங்க வலது பக்கத்துல இடது பக்கத்துல தேவ தூதர்ல இருக்கிறாங்க, நம்புறீங்களா?
ஆமென்.
நீங்க நம்புறீங்களா? நம்புங்க. இந்த வார்த்தையை நம்புங்க. நீங்க வந்து தேவனுடைய வார்த்தையை நம்புங்க.
ஆமென்.
என்ன செய்யறாங்க அவங்க? பணிவிடை ஆவிகள். நமக்கு நம்ம நம்ம வந்து ஆவிக்குரிய மண்டலத்துல வேலை செய்யறவங்க. நம்ம அதை வந்து எப்படி புரிந்து கொள்ளணும்னா, தேவனுடைய ஆவி, யோவான் ஆறாம் அதிகாரம் அறுபத்தி மூணு வசனம் வாசிங்க. எது ஆவின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியணும் பாருங்க, வாசிங்க.
ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது.
ஆ ஆ
நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது.
உங்களுக்கு நான் சொல்லுகிற வார்த்தை ஆவியாயும் ஜீ இந்த வசனம் தான் ஆவி. நீங்க ஆவியை பார்க்க முடியும், ஆவியை பார்க்க முடியும். எப்படி பார்க்க முடியும்? ஆவி எப்படி பார்க்கலாம்? வசனத்தின் மூலமா பார்க்கலாம். புரியுதா? ஆவிக்குரிய உலகத்தை நீங்க பார்க்கறதுக்கு தேவன் நமக்கு கண்ணு கொடுத்திருக்கிற கண்ணாடி எது? வசனம். புரியுதா? இது இந்த வசனத்தை எடுத்து நீங்க பார்க்க போக, நீங்க கண்ணாடியில உங்க முகத்தை பார்ப்பீங்களா? பார்க்கறது மாதிரி பார்த்தா உங்களுக்கு ஐயோ உங்க இதுல ஒரு ஆளுக்கு இது இருக்கு அது இருக்கு அப்படின்னு நீங்க கண்டுபிடிச்சு சரி சரி பண்ணி முடி சரியா வரல அப்படின்ட்டு அப்படி அழகுபடுத்துறீங்க. இந்த பைபிளை வந்து உள்ளான மனுஷனை காட்டுற புஸ்தகமா கண்ணாடியான்னு வேதம் சொல்லுது. இந்த வந்து இதை இதை வேதம் வந்து கண்ணாடியா காட்டுது. அப்போ ஆவிக்குரிய மண்டலத்துல என்னெல்லாம் இருக்குது? இப்ப இப்ப தேவன் இங்க இருக்கிறார் எப்படி சொல்ற சொல்றேன்னா தேவனுடைய வார்த்தையை வச்சு சொல்றேன். சொல்லி புரியுதா உங்களுக்கு? புரியுதா? தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்கிறேன். தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்கிறேன். நான் ரெண்டு பேர் மூணு பேர் வந்து ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தருக்கு பயந்தவர்கள் ரெண்டு பேர் பேசிக் கொள்வார்கள், அதை அவர் கவனித்து கேட்கிறார். அவர் தேவன் நம்ம ரெண்டு பேரும் பேசுற யாருமே இங்க இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்க ரெண்டு பேரும் பேசுறது வந்து அப்ப அப்போ தேவனுடைய பிள்ளைகள் ரெண்டு பேரும் பேசுறது வந்தாங்கன்னா அந்த இடத்துல கர்த்தர் வந்தாங்க, வந்து இருந்து அவர் வந்து கவனிச்சு கேட்கிறார், இவன் என்ன பேசுறாங்க, தேவனுடைய வார்த்தையை அவங்க பேசுறாங்களா அப்படின்னு சொல்லி பார்ப்பாரு, என்னுடைய வார்த்தையை நம்புறாங்களா அப்படி. அப்போ நமக்கு வந்து தேவ தூதர்களை கொடுத்திருக்கார். நீங்க முப்பத்தி நாலாம் சங்கீதம் அடுத்து வாசிங்க, முப்பத்தி நாலாம் சங்கீதம் ஏழாம் வசனத்தை பாருங்க. அதுலயும் உங்களுக்கு தேவ தூதர்களை கொடுத்திருக்காரு அப்படின்னு சொன்னார் பாருங்க. ம் ம் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி.
கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்கள் பாளையமிறங்கி அவர்களை விடுவிக்கிறார்.
இந்த கர்த்தருக்கு பயப்படுதல் என்று இந்த நீங்க எழுதியிருக்க இடம்லாம் கர்த்தரை கனம் பண்றது, அது கர்த்தரை மதிக்கிறது. அந்த கர்த்தரை வார்த்தையை நம்புறவங்கள தான் கர்த்தருக்கு பயப்படுதல் பயப்படுகிறவன் சொல்லியிருக்கோம். அதான் சும்மா நடுங்கி இப்படி ஓ அப்படின்ட்டு அவருக்கு முன்னாடி போய் நடுங்கிறது இல்லை. நம்ம கர்த்தரை கனம் பண்றது, அவருடைய வார்த்தையை கனம் பண்றவங்க கர்த்தருக்கு பயப்படுகிற மனிதர். அந்த மனிதர்களுக்கு சுற்றி யாரு இருக்கா? தேவ தூதர்கள் சூழ பாளையம் இறங்கி. இந்த எலிசாவுடைய சம்பவத்தை நீங்க பார்த்தீங்கன்னா, எலிசாவை பிடிக்கிறதுக்கு வந்து பக்கத்து தேசத்து ராஜா வந்து அனுப்பின சேனை வந்திருந்து, அந்த சேனையை எலிசா வந்து சொல்றான், இவங்க ரெண்டு பேர் தான் உட்கார்ந்துருந்தாங்க. அவங்க சொல்றான், அவர்களோட இருக்கிறவர்கிட்ட காட்டும் நம்மளோட இருக்கிற அதிகமானவர் அப்படின்னு எலிசா சொன்னான். உடனே இந்த கேஎஸ் என்ன நினைச்சிருப்பான், இப்ப எல்லாம் நீங்க என்ன பார்த்து நினைக்கிற மாதிரி தான் அவனு நினைச்சிருப்பான். எல்லது இவர் சொல்றாரு, எங்களுக்கெல்லாம் தேவ தூதர் இருக்காரு, எங்களுக்கு ஒரு தேவதூதர் இல்லாத காலையா அப்படி சொல்றாருங்க. ஆனா அவன் வந்து சொன்னான், நம்ம கூட இருக்கிறவர்களுக்கு அதிகமானவர் அப்படின்னு சொன்னோன்னே அவன் சி சிரிச்சிருப்பான். இந்த இந்த தீர்க்கதரிசிக்கு பைத்தியம் பிடிச்சிருக்க, இது லப்பர் ரெண்டு பேர் உட்கார்ந்துருக்கா, அவ்வளோ இவ்வளோ பேர் வந்திருக்காங்க. சரி, அதனால அவன் பார்த்தான், ஜெபம் பண்ணான், ஆண்டவரே இவன் மனக்கண்களை திறந்துடணும், இவன் ஆவிக்குரிய கண்கள் திற- ஆவிக்குரிய கண்களை அவன் திறந்து பார்க்கிறான். திறந்த உடனே அவனுக்கு தெரியுது, அந்த மலை முழுவதும் அக்கினிமயமான ரதங்களும் குதிரை வீரர்களும் வந்து இறங்கியிருந்தாங்க. புரியுதா? இதெல்லாம் எதுக்குன்னா, இந்த வேறு வசனத்தை விசுவாசிக்காம நம்ம இருப்போமா இருந்தா அதுக்கு ஒவ்வொரு சாட்சி. இதான் வந்து சாட்சி பிரமாணம். பைபிள்ல வந்து சாட்சி பிரமாணங்கள் இருக்குது. ஆண்டவர் கே கேட்பாரு, நீ இந்த வசனத்தை நம்புறியா அப்படின்னு கேட்பாரு. உங்கள்கிட்ட நம்பல நான் அப்படின்னு சொல்றீங்க. எந்த சாட்சி பிரமாணத்தை நீ நம்ப, நான் சாட்சி வச்சிருந்தேனே பைபிள்ல, அந்த சாட்சியை நீ நம்புறியான்னு கேட்பாரு. சாட்சி தான் இங்க எ- எ- எலியாவுக்கு எலிசா இடத்துல வந்து ஆண்டவர் வந்து அந்த அதை காட்டுறாரு. அப்போ நம்ம வந்து இது ஆண்டவர்கிட்ட பயந்து ப- ப- இது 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 அதான் ஜெபம் பண்ணும்போது எப்படி தெரியுமா ஜெபம் பண்ணோம்? ஆண்டவரே நாங்க ட்ரெயின்ல போறோம்ப்பா, ட்ரெயின் கவுந்துடக்கூடாதுப்பா அப்படிலாம் ஜெபம் பண்ணக்கூடாது. நான் வந்து ட்ரெயின்ல போறேன், ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு நீர் எனக்கு கொடுத்திருக்க தேவதூதர்களுக்காக நன்றி செலுத்துகிறேன். அவங்க என்ன, அவர்கள் என்னை பாதம் கல்லில் இடாதபடி கைகளை ஏந்தி கொண்டு போவார்கள். அந்த வார்த்தைக்காக நான் உங்களுக்கு நன்றி சொல்லுகிறேன் அப்படி சொல்லிட்டு நீங்க அந்த வார்த்தைக்கு நன்றி சொல்லணும். தேவ தூதர்களை கொண்டு வர கொண்டு வர. நீங்க போயிட்டே இருக்கிறீங்க, பயங்கர டிராஃபிக் அங்கே இருந்தாங்க. உடனே நீங்க வந்து உடனே நீங்க ராஜா தானே, நீங்க ராஜா. அங்க இருக்க போலீஸ்காரனுக்கு நீங்க ராஜான்னு தெரியாது. ஆனா அங்க இருக்கிற பிசாசுகளுக்கெல்லாம் தெரியும் நீங்க ராஜான்னு தெரியும். அங்க இருக்கிற தேவதூதர்களுக்கு நீங்க ராஜான்னு தெரியும். அவங்க எல்லாம் உங்க உங்க கமாண்டுக்காக ரெடியா நிற்பாங்க.
நீங்க உங்களுக்கு இடைஞ்சல் பண்ணுகிற எல்லா எல்லாத்தையும் இயேசுவின் நாமத்தினால் அப்பால போ சாத்தானே அப்படின்னு சொல்லும் போனா டக்குன்றது பார்த்தீங்கன்னா டிராஃபிக் எல்லாம் ரீஅரேஞ்ச் ஆகும். அதுக்கடுத்து தேவ தூதர்ல சொல்லுங்க, நான் பர்டிகுலர் டைம்ல போய் ரீச் ஆகணும், எனக்கு ச- இந்த டிராஃபிக்கை சரி பண்ண அப்படின்னா அவன் பயங்கர ஆக்ஷன் எடுத்து உடனே போய் போய் சரி பண்ணிடுவான். நீங்க உங்க வண்டி ட்ரு அப்படின்னு போயிடும், பின்னாடி வேணா டிராஃபிக் ஆகும், ஆனா உங்களுக்கு வந்து ஒரு வழி கிடைக்கும். இது நீங்க கமாண்ட் பண்ணணும், புரியுதா? ராஜா வந்து என்ன பண்ணும்? ராஜா வந்து அழக்கூடாது. ராணி எல்லாம் ராணி அழுகிறத பாப்பீங்களா? ராஜா இந்த இந்த நெகேமியா புஸ்தகத்துல இருக்குது. நெகேமியா புஸ்தகத்துல நான் இப்ப இப்ப திறக்க வேண்டாம், நேரம் மு- நேரமாகுது. அது பாருங்க, நெகேமியாக முகம் துக்க முகமா இருந்தான். துக்க முகமா இருந்தவொடனே ராஜா சமூகத்துல நிக்கிறவன் வந்து துக்க முகமா இருந்தா ராஜா வந்து என்ன காரணம் கேட்பார்? அது இருக்கக்கூடாது, அவன் எப்பவும் சிரிச்சிட்டு இருக்கணும். அந்த ராஜா என்னன்னு பாருங்க, நம்ம அஹ், இடத்துல வேலை செய்யற எல்லா வேலைக்காரங்களும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். அப்ப அவன் துக்கமுகமா இருந்தா அவன் கேட்கிறான், ஆஹ், ஏன் நீ துக்கமுகமா இருக்கிற அப்படின்னு. அந்த அளவு பயந்துட்டான், நான் இது துக்கமா அப்ப சொல்றான். அப்போ ஒரு உலக மனுஷ ஒரு ராஜா அவனுக்கு சமூகத்தில் இருக்கிற ஒரு ஊழியக்காரன் வந்து அஹ், அழ- அஹ், அழு துக்கமுகமா இருந்தா அவன் கேள்வி கேட்கிறான்னா, நம்ம ஆண்டவர் வந்து நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிச்சிட்டு அவர் வந்து சிங்காசனத்துல உட்கார்ந்து இருக்கிறார் வந்து. இப்போ நம்ம வந்து நீங்களே வாருங்க, நீங்க உங்க வீட்டுல வந்து உங்க பிள்ளை வந்து அஹ், வெளியில போய் விளையாடிட்டு நின்று பிள்ளை வ- வ- உள்ள- அழுது, ஏன் பிள்ளை அழுற எப்படிங்க, என்ன வேணும்? அது வந்து நான் எனக்கு தண்ணி தாகமா இருக்கு அப்படி. ஏய், இது ஏன் நீ அழுதுட்டே கேட்கிற? தண்ணி கேட்ட நான் உனக்கு தந்திருப்பனே. வ- வயிறு பசிக்குது, வயிறு பசிக்குன்னா சாதாரண கேளு, நான் உனக்கு தருவேனே அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. அப்படிதானே சொல்லுவீங்க? அழ வேண்டாம்னு சொல்லுவீங்க. அழாத, நான் உனக்கு ஆகாரம் தரேன் உனக்கு. நான் அழுது அழுது கே பிள்ளை சின்ன வயசுல அழுது அழுது எல்லாம் சாதிச்சிருக்கோம். அது கொஞ்சம் வளர்ந்த பிறகு வரைக்கும் அழ ஆரம்பிக்கும். பேச படிச்ச பிறகு கூட அ, நம்ம அழுதா நமக்கு தருவாங்க போல இருக்கு அம்மான்னு. அது வளர்ந்தாச்சுன்னா கேட்டு வாங்கி சாப்பிடணும். கேளு கேளு, அழாதடா, அம்மா திருப்பி சொல்லிக் கொடுப்போம். அழாத, அப்பா வந்து உனக்கு தருவேன், அம்மா வந்து உனக்கு கொடுப்பேன், அதுபடி உனக்கு அழ அழ வேண்டாம் அப்படின்னு. சரி, அப்போ ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசு ஆகுது. அவன் வந்து ஆஹ், சாப்பாடெல்லாம் அம்மா வச்சு சமைச்சாச்சு, எல்லாம் வச்சாச்சு. அந்த இந்த அம்மா சாப்பாடு போட்டு தாமா, அம்மா வயிறு பசிக்குமா அப்படி கேட்டான்னு என்ன சொல்லுவான் அவன்?
டேய் சமைச்சு வச்சிருக்கேன்டா போய் போட்டு சாப்பிடு அப்படின்னு சொல்லுவான் சொல்லுவாங்க. பிள்ளைக்கு வளர்ச்சி இருக்கு. அதே மாதிரி ஆவிக்குரிய ஜீவியத்துல வளர்ச்சி இல்லாத அனுபவத்துல இருந்து அழுத உடனே கொடுப்பாரு ஆண்டவர். அழுத கேட்டேன் கொடுப்பாரு, கேட்டு கேட்ட உடனே கொடுப்பாரு. ஆனா வளர வளர நம்ம ஒரு வளர்ச்சி அனுபவத்துக்குள்ள வரணும். தேவனுடைய வார்த்தையை எடுத்து கிளைம் பண்ணணும். முதல்ல வந்து சொல்லுவீங்க நீங்க, நாங்க நாய் நிற்குமா, நாய் நிற்கும், எனக்கு போக விட மாட்டேங்க அப்படின்னு சொன்னோன்னா நீங்களே பயப்படாத அப்படின்னு கையை பிடிச்சிட்டு கூட்டிட்டு அந்த பையனை போவீங்க. நாயை அதட்டி விட்டு போவீங்க. பிள்ளை வளர்ந்து வந்துட்டு ஒரு காலேஜுக்கு போகிற படிக்கிற வயசுல வயசுல வந்து அந்த பையன் அம்மா நான் இருக்குமா நான் இருக்குமா அப்படி பயந்தா நம்ம கம்பை எடுத்து இவனை அடி கொடுப்போம். நாய்க்கு வந்து நீ பயப்படாத, அது அது நாய் ஒரு ஒரு கையை விரட்டுலன்னா நீ அது அது அந்த பக்கம் போவோம் அப்படி சொல்லி. அதே மாதிரி ஆவிக்குரிய ஜீவியத்துல நம்ம வந்து பிள்ளை, குமாரர்கள், புருஷர்கள் என்று சொல்ல வளர்ச்சி இருக்கணும். வளர்ச்சி வரும்போது ஆண்டவர் சொல்றாரு, உங்க பேரை வந்து நான் ஜீவ புஸ்தகத்தில் எழுதி இருக்கிறபடினால உங்களுக்கு சாத்தான் வந்து கீழ்ப்படிவான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்ற சொல்ற ஆண்டவர். அப்ப சீஷர்கள் சொன்னாங்க பாருங்க, லூக்கா பத்தாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை வாசிங்க.
ஆகிலும் ஆவிகள் உங்களுக்கு கீழ்ப்படிகிறதற்காக நீங்கள் சந்தோஷப்படாமல் உங்- உங்கள் நாமங்கள் பரலோகத்தில் எழுதியிருக்கிறதற்காக சந்தோஷப்படுங்கள் என்றார்.
ம் ஆ ம் ம் உங்கள் நாமங்கள் பரலோகத்தில் எழுதப்பட்டிருக்கிறதுக்காக சந்தோஷப்படுங்கள் அப்படின்னு சொன்னார். இப்போ இவங்க இவங்களுடைய உங்க பேர் எல்லாத்தையும் நீங்க வந்து மறுபடியும் பிறந்திருக்கீங்க. நீங்க ஞானஸ்தானம் எல்லாரும் எடுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க மறுபடியும் பிறந்திருக்கீங்க. அப்போ உங்க பேர் அந்த நேரத்துல ஆண்டவர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதுறார். சியோனிலே இன்னான் இன்னான்னு வந்து கர்த்தர் தாமே பேர் எழுதுறார். எண்பத்தி ஏழாம் சங்கீதம் அஞ்சாம் வசனம் ஆறாம் வசனம் படிச்சா இருக்கும். அப்போ ஆண்டவர் பேர் எழுதி உங்களுக்கு வந்து அதிகாரத்தை கொடுத்துட்டார். அப்போ அந்த சாத்தான் குட்டிகள் எல்லாத்துக்கும் தெரியும், இங்க இருக்கிற எல்லா சாத்தானுங்களுக்கும் தெரியும் யார் யார் தேவனுடைய பிள்ளைகள் உள்ளது அவனுக்கு கட்டாயம் தெரியும். அவனு அவனுக்கு அவனுக்கு கமாண்ட் பண்ணாலும் அவனும் சொல்லுவான், சரி நீ சொல்லிட்டால நான் போறேன் அப்படின்னு சொல்லிடுவான். நீங்க சொல்ல மாட்டேன்றீங்க, அதுதான் பிரச்சனை. சாத்தானே வெளியே போ, அப்பால போ சாத்தானே அப்படின்ட்டு நீங்க வந்து கமாண்ட் பண்ணாதனால அவன் வந்து இவங்க நம்மளை நேசிக்கிறாங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு உள்ள உட்கார்ந்தது எல்லா கிருத்தன வேலையும் பண்ணிட்டே இருப்பான். புரியுதா உங்களுக்கு? நீங்க வந்து நீங்க அவளை அவ- அவளை பார்த்து அஹ், இயேசு நாமத்தில் அப்பால அப்பா சாத்தானே அப்படி சொல்லாச்சுன்னா அவன் போவான். அவன் சொல்லுவான், அவ- அவ சொல்லிட்டா நான் போறேன். ஏ- சொன்னா பாருங்க, அஹ், பவுல் பவுலை பத்தி பார்த்து சொல்றான். பவுல் வந்து அஹ், எனக்கு ஒரு மந்திரி, ம- வேற யூதர்கள், சாதா யூதர்கள், அது அவங்க வந்து ரட்சிக்கப்படாதவங்க, அவங்க தேவனை தேவனுடைய பிள்ளை இல்லாதவங்க. அவனை போய் பிசாசு விட்டு போனான். பிசாசு வந்து அவனுக்கு மேலே விழுந்து அவனுக்கு துணியெல்லாம் வளர்த்து இவனை கழுதையோட விட்டு விட்டுட்டு அவனை ஓடி ஓடி போறான் தெருவோட. அப்போ இவங்களை சொல்றான், ப- பவுலும் எனக்கு தெரியும், அஹ் இயேசு கிறிஸ்துவ எனக்கு தெரியும். சாத்தானுக்கு இயேசுவின் நாமத்தின் மகிமை வல்லமை அவனுக்கு தெரியும், அவனுக்கு பவுலு அவனுக்கு தெரியும். அப்போ நம்ம யாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேர் வந்து ஜீவ புஸ்தகத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி போது சாத்தானுக்கு நம்மளை பத்தி தெரியும், இவனுக்கு நம்ம மேல அதிகாரம் உண்டு, இவன்கிட்ட போய் நம்ம வால் காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து வெளியே போவான். நீங்க அறியாம இருந்தீங்கன்னா அவன் போக மாட்டான். நீங்க நீங்க தான் அவனுக்கு இடம் கொடுப்பீங்க. அப்போ தேவனுடைய பிள்ளைகள் வந்து சாத்தானை வந்து அஹ், ஜெயிக்கணும். சாத்தானை போன்னு சொல்லணும். தேவ தூதர்கள் நமக்கு அடுத்து நன்மை செய்ய தூதர்கள் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார்.